கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு தரக்கூடிய நல்வார்த்தை சங்கீதம் 66வது அதிகாரம் 12வது வசனம். தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம், செழிப்பான இடத்தில் எங்களை கொண்டு வந்து விட்டீர். பிரியமானவர்களே, இஸ்ரவேல் மக்கள் வனாந்தரத்தில் நடந்து கானானை அடைந்ததை குறிக்கும் விதமாக சங்கீதக்காரன் இவ்வாறாக சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் வனாந்தரம் போன்ற சூழ்நிலைகள் வந்தாலும் கானான் என்கிற ஆசீர்வாதம் நிச்சயம் உண்டு. நம்மை ஆசீர்வதிக்கத்தான் ஆண்டவர் விரும்புகிறார். ஒருபோதும் நம்மை தள்ளிவிடுவதில்லை. அன்பின் பிறப்பிடமே அவர்தான். அவருடைய பிள்ளைகளாய் நாம் இருக்கும்போது நம்மை ஆசீர்வதிக்காமல் இருப்பாரா? இந்த உலகத்தில் இருக்கும் தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவை கொடுக்கும்போது அவர்களை காட்டிலும் நம்மீது அன்பு செலுத்தக்கூடிய பரம தகப்பன் நமக்கு ஆசீர்வாதத்தை அருளாதிருப்பது எப்படி? நிச்சயம் உங்களை செழிப்பான இடத்திற்கு கொண்டு வந்து விடுவார். ஜெபிப்போமா? நல்ல தகப்பனே, இந்த நல்வார்த்தையை தந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இன்றைய நாளிலும் வனாந்தர பாதையில் நடப்பது போன்ற சூழ்நிலையில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற மக்களுக்காக ஜெபிக்கிறோம். அவர்களுக்கு ஒரு செழிப்பான இடத்தை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறீங்க என்று விசுவாசிக்கிறோம். அந்த செழிப்பின் நாட்களை இப்போதே கொடுங்க. தங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கும்போது அவர்களுக்கு சேமத்தை கொடுப்பேன் என்று சொன்ன கர்த்தர் நீங்க. அவர்களை உம் வார்த்தையால் வழிநடத்தி செழிப்பின் நாட்களுக்குள் பிரவேசிக்க செய்யுங்க. எல்லா துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நல்வார்த்தையை மற்றவர்களுக்கு பகிர்ந்து மற்றவர்களுக்கும் ஆசீர்வாதம் கிடைக்கச் செய்யுங்கள். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.